வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம்.
வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம்.
மக்கள் இயக்குனர் வெற்றிமாறனை
வெற்றி வெற்றி மாறனை
வாழ்த்துகிறோம், பாராட்டுகிறோம்.
வாழ்த்துகிறோம், பாராட்டுகிறோம்.
தொடரட்டும், தொடரட்டும்.
தொடரட்டும், தொடரட்டும்.
சனாதன சாதி எதிர்ப்பு
சனாதன சாதி எதிர்ப்பு
போராட்டம் தொடரட்டும்.
போராட்டம் தொடரட்டும்.
வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம்.
வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம்.
விடுதலை படக்குழுவை
விடுதலை படைக்குழுவை
வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம்.
வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம்.
நன்றி.
தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த மாதிரி ஒரு மேடையில் இவ்வளோ பேசுனதுக்கப்புறம் உண்மையிலே எனக்கு அடுத்தது என்ன பேசுறதுன்னு தெரியல. எனக்கா? ஆ சரி, ஓகே, ஆ வாங்க.
திராவிடர் கழகத்துடைய தலைவர் கி. வீரமணி அவர்கள் தொகுத்த கற்போம் பெரியாரியம் என்ற நூலை அன்போடு அவர்களுக்கு வழங்குகிறேன்.
திராவிடர் விடுதலை கழகத்தின் சார்பாக புரட்சி இயக்குனர் வெற்றிமாறன் அவர்களுக்கு இந்த நூல்களை நான் அளிக்கின்றேன்.
இந்த இந்த மாதிரியான விழாக்கள் இது கொடுக்குற ஒரு உத்வேகம் இன்னும் அதிகமாக செய்யணுன்ற ஊக்கத்தையும் தைரியத்தையும் கொடுக்குது. இங்கே இருக்கிற மேடையில் இருக்கிறவங்களும் கீழே இருக்கிறவங்களையும் பார்க்கும்போது அந்த அந்த துணிச்சல் வருது, இன்னும் நிறைய செய்யணும் அப்படின்னு தோணுது. விடுதலையை பொறுத்த வரைக்கும் தோழர் திருமுருகன் சொன்ன மாதிரி நாங்கள் படம் எடுத்துட்டோம், அவர் பேசிட்டாரு. படத்துக்குள்ளே வந்து நிறைய விஷயங்கள் நாங்கள் சரி இதை வந்து நம்ம வெளியே பேச முடியாது, படத்தில் வைப்போம், வேற யாராவது புரிஞ்சா பேசிக்கலாம் அப்படின்னு இருக்கு. கரெக்டாக கேட்குது. இப்போ புரிஞ்சா மற்றவங்களுக்கு புரிஞ்சா அவங்க பேசுவாங்க அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் உள்ள வச்சிருந்தோம். அதெல்லாமே எடுத்து பேசுகிறாங்க அப்படின்னும் போது
பேசுங்க.
கேட்குதில்ல பேசுறது? ஓகே, இல்லை அவங்களுக்கு கேட்குது. ஸோ இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் உள்ளே வச்சு ட்ரை பண்ணியிருந்தோம். அது படத்தை எடுக்கும்போது எழுதும்போது நிறைய, இது ஒரு நாலு வருஷ பயணம். நிறைய படிச்சிருக்கோம், நிறைய தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம் இந்த இந்த நாலு வருஷத்தில். அண்டு நான் எப்போதும் சொல்கிற மாதிரி ஒரு படம் உருவாக்குறதுன்றது வந்து ஒரு தனி மனிதரால் நிகழற நிகழ்வு இல்லை. இது ஒரு பெரிய டீமோட ஒர்க்கு. ஒரு ஒரு பெரிய குழு சேர்ந்து இந்த இந்த படங்கள் ரெண்டு படங்களையும் செஞ்சு முடிச்சிருக்கோம். அண்ட் அதுக்கான முகமாக என்னை நிற்க வச்சிருக்கிறது வந்து எனக்கான ஒரு பெரிய மரியாதையாக தான் நான் உணர்கிறேன். அந்த அந்த அடிப்படையில் ரொம்ப எனக்கு சந்தோஷம். இந்த நேரத்தில் வந்து இங்கே தோழர் ஊர்மிளா வந்திருக்காங்க. அவங்கள வந்து நான் ஃபஸ்ட் பார்ட் முடிஞ்சதுக்கப்புறம் சந்தித்தேன். சந்தித்து ஒரு ஒரு அனுமதி கோர்றதுக்காக அவங்கள சந்தித்து அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களெல்லாம் சந்தித்து பேசணும். அப்போ அவங்க ரொம்ப என்ன என்ன சொல்கிறது, உங்களுக்கு எங்கள் சைட்லேருந்து என்ன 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 சப்போர்ட் வேணுமோ நாங்கள் பண்ணுறோம், நீங்கள் எதையுமே ஹெசிடேட் பண்ணாதீங்க, எதுவுமே யோசிக்காதீங்க, இந்த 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 வரலாறை எப்படியாவது கொண்டு போய் நீங்கள் சேருங்க அப்படின்னாங்க. அவங்களுக்கு சில சில குறைகளோடு கொண்டு போய் சேர்த்துருக்கோன்னு நினைக்கிறேன் நான். எப்போவுமே இந்த மாதிரியான சூழலில் நாம் ஒரு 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 படத்தை எடுக்கிறோம், சென்சார்ஷிப் முடிஞ்சு வெகு மக்கள் பார்க்குறதுக்கான படமாக மாற்றுறோம் அப்படின்னும் போது அதில் நிறைய சேலஞ்சஸ் இருக்குது. ஸோ அதனால் நம்ம சில விஷயங்கள் இருக்கிறத இருக்கிற மாதிரி சொல்ல முடியாது, மாற்ற வேண்டியிருக்கும். குரோனாலாஜிக்கலாகவும் சிலதை மாற்ற வேண்டியிருக்கும், ஜாகிரபிக்கலாகவும் சிலதை மாற்ற வேண்டியிருக்கும். நமக்கு சொல்லப்பட்டது யாருக்காக சொல்லப்பட்டதோ அவங்களுக்கு புரியுதான்றது தான் நம்மளுடைய இலக்காக இருக்கணும். அந்த அடிப்படையில் நிறைய விஷயங்கள் செ செஞ்சுருக்கோம் இதில். ஸோ that இது சென்சர்ஷிப்பில் பெரிய அளவு பாதிப்புகள் இல்லாமல் வெளியே வரணுன்றதுக்காக. அண்டு அந்த அந்த அடிப்படையில் எங்களுக்கு ஒன்றும் பெரிய பாதகங்கள் இல்லாமல் வெளியே கொண்டு வர முடிஞ்சது இந்த படத்தை. அது எங்களுக்கு சந்தோஷம். அண்ட் இந்த படத்துக்கு பார்த்த அளவில் மக்கள் இந்த படத்தை உள்ளே எடுத்துக்கிட்ட விதம், யங்ஸ்டர்ஸுக்கு இந்த படம் வந்து ஒரு தேடலை கொடுத்துருக்கோம். இதில் இருக்கிற ஒவ்வொரு கதாபாத்திரமும் இவங்க யார் இவங்க யார் அப்படின்னு தேடி படிக்கிறதுக்கான ஒரு ஊக்கத்தை கொடுக்கறதா இருக்கும். நான் எப்போதுமே ஒரு சினிமா சமூகத்துக்குள்ளே ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணுமான்னு கேட்டால் இல்லைன்னு சொல்கிற ஆள் நான். கண்டிப்பாக சினிமா ஒரு சமூகத்துக்குள்ளே மாற்றத்தை உண்டு பண்ணாது. ஆனால் சினிமா சமூகத்துக்குள்ளே ஒரு விவாதத்தை நிகழ்த்துவதற்கான ஒரு ஊக்கியாக இருக்க முடியும். It can be a catalyst for Social reform or a social discussion. அந்த அடிப்படையில் இந்த படம் ஒரு அந்த மாதிரியான ஒரு விவாதத்தை நடத்துறதுக்கான ஒரு ஸ்பேஸ் கிரியேட் பண்ணியிருக்கின்றது எனக்கு சந்தோஷமாக இருக்குது. அதுபோல் நிறைய யங்ஸ்டர்ஸ் ஃபஸ்ட் பார்ட் வந்தப்போவே நடந்துச்சு. கலியபெருமாள் ஐயாவை பற்றியும் தோழர் தமிழரசன் பற்றியும் தேடி படித்தாங்க. அதுபோல் இந்த படத்துலையும் வெவ்வேறு தலைவர்களை பற்றி தேடி படித்து தெரிஞ்சுக்கிறாங்க. அது எங்களுக்கு வந்து ரொம்ப நிறைவை கொடுக்குது. இறுதியாக படத்தில் வர்ற ஒரு வசனத்தோடவே முடிக்கணும்னு நினைக்கிறேன். நாம் வந்து நம்முடைய வரலாற்றை நாம் எழுதும் வரை நம் வரலாற்றை கதைகளாகவாவது நாம் எழுதணும். நன்றி. ஆசை இருக்கணும்னு ஆசை, ஆனால் வந்து ஃப்ளைட்டு பிடிக்கணும், இப்போ போனால் தான் முடியும். தயவு செய்து தப்பாக எடுத்துக்காதீங்க. காலையில் ஒரு மணி நேரம் நின்று அங்கே ஃபோட்டோ எடுத்தேன், எனக்கும் ஆசை தான். ரொம்ப நன்றி. நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக வரும்போது நிதானமாக வரேன். கண் நான் கண்டிப்பாக வரேன். வரும்போது கண்டிப்பாக எடுத்துக்கலாம். தயவுசெய்து தப்பாக எடுத்துக்காதீங்க.
ஒரு நாள் தங்குற மாதிரி வரேன்.